மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக முப்பதாம் சங்கீதத்திலே பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, நம் கெஞ்சுதலுக்கு இரங்கும் தேவன். நம் கெஞ்சுதலுக்கு இரங்கும் தேவன். இதை கேட்கிற அருமையான தேவச்சனமே, இன்றைக்கு பலவித காரியங்களுக்காக மனிதர்களிடத்திலே நாம் கெஞ்சுகிறோம் அல்லவா? அப்படி கெஞ்சி கேட்கும் போது ஒருவேளை பணத்துக்காக இருக்கலாம், பண கஷ்டம் நீங்கும்படியாக, ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகளுக்காக நீங்கள் அந்த உதவி கிடைப்ப கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அவரிடத்திலே கெஞ்சுகிறீர்கள், மனிதனிடத்திலே கெஞ்சுகிறீர்கள். இன்றைக்கு உலகம் சொல்லுகிறது, கெஞ்சும் போது மிஞ்சுகிறார்கள், மிஞ்சும் போது கெஞ்சுகிறார்கள். கெஞ்சினா மிஞ்சுவான், மிஞ்சினா கெஞ்சுவான். இது மனிதனுடைய வழக்கம், மனிதனுடைய வழக்கம். ஒரு காரியங்கள் ஒருவேளை நடந்தது போல் இருந்தாலும் இன்று அநேக காரியங்கள் மனிதனிடத்திலே கெஞ்சுகிறதுனாலே, மனிதனிடத்திலே புலம்பி அழுகிறதுனாலே இன்றைக்கு அநேகருடைய காரியங்கள் முடியாமல் தான் போகிறது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆனால் என்ன காரியமாயிருந்தாலும் சரி, தேவனிடத்திலே வந்து கெஞ்சும் போது, தேவனிடத்திலே நீ அழுது புலம்பும் போது உன்னுடைய கெஞ்சுதலுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். யாக்கோபு ராமுழுதும் போராடினான் என்று சொல்லி வேதத்திலே நாம் ஆதியாகமத்தின் புத்தகத்திலே வாசித்தாலும் ஓசியாவின் புத்தகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவன் கெஞ்சி அழுது செபித்தான். மொத்தத்திலே பார்க்கும்போது அவன் போராடினான். எப்படி போராடினான் என்று சொன்னால், அழுது கெஞ்சி ராமுழுதும் போராடினான். அவருடைய கெஞ்சுதலுக்கு ஆண்டவர் மனம் இறங்கினார், இறங்கினார். யாக்கோபாய் வந்தவன் அவன் இஸ்ரவேலாக மாற்றப்பட்டவன். யாரை கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டு அலைந்து திரிந்தானோ அவனுடைய சகோதரன் அவனாகவே வந்து அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் கர்த்தர், கர்த்தரால் வரக்கூடிய மாற்றங்கள் இப்படித்தான் வரும். ஒருவருடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு ஒப்புரவாகும்படி கர்த்தர் செய்கிறார். கெஞ்சுதலுக்கு இறங்குகிற கர்த்தர் மனாசே நெருக்கப்படுகிற வேளையிலே அவன் வெண்கல சங்கிலிகளாலே பிடிபட்டு அவன் முச்சடியிலே முச்சடிக்கு நேராக அவன் கொண்டு போகப்படுகிற போது அந்த முச்சடியில் வைத்து ஆண்டவரை நோக்கி கெஞ்சினான், தாழ்மையோடு கெஞ்சினான், ஆண்டவரிடத்திலே புலம்பினான், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கெஞ்சுதலுக்கு ஆண்டவர் மனம் இறங்கி அவனுடைய நெருக்கத்திலிருந்து அவனை விடுவித்தார். அவனுடைய பொல்லாப்பை நீங்க பண்ணினார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கெஞ்சும் போது ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். மனிதனிடத்திலே கெஞ்சினாலும் நடக்காத காரியங்கள் தேவாதி தேவனிடத்திலே வந்து நாம் மன்றாடும் போது, நாம் கெஞ்சி அழுது செபிக்கும் போது கெஞ்சுதலுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் இன்னும் உயிர் வாழ்கிறார். கலங்காதிருங்கள், உங்கள் கெஞ்சுதலுக்கு நிச்சயம் பதிலுண்டு என்கிறதை நீங்கள் அறிந்தவர்களாய் ஆண்டவரிடத்திலே முறையிடுங்கள், கெஞ்சி மன்றாடுங்கள், உங்களுக்கு நிச்சயம் காரியங்களை சித்திக்க பண்ணுவார் என்கிறதுல சந்தேகமில்லை. நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இவ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. மன்றாட்டுதலுக்கு செவி கொடுத்து ஆண்டவரே சிறையிருப்பிலிருந்து விடுவித்து அவர்களை மீட்டு ரட்சித்தருளும்படியாய் பாதுகாத்தருளும்படியாய் செபிக்கிறேன். கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.